கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் கஷ்டப்படும் பொழுது, ஒரு தேவையோடு இருக்கும் பொழுது, அதை நாம் மற்றவர்களிடத்திலே நம்முடைய கஷ்டத்தை பாரத்தோடு வேதனையோடு மற்றவர்களிடத்திலே நாம் பகிர்ந்து கொள்ளும்போது நமக்குள்ளே ஒரு எண்ணங்கள் தோணும். நம்முடைய கஷ்டத்தெல்லாம் நம் சகோதரிடத்தில் சொல்லுகிறோம், நம்முடைய கஷ்டத்தெல்லாம் நம் சகோதரிடத்தில் சொல்லுகிறோம். அவர்கள் நமக்கு ஏதாகிலும் உதவி செய்வார்கள். அவர்கள் எப்படியாகிலும் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கேட்டுவிட்டு அவர்களால் முடிந்த உதவிகளை நமக்கு செய்வார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை நம்முடைய இருதயத்துக்குள் உண்டாகிறது. என் பிரச்சனைகளை அவர்கள் கேட்டுவிட்டு கவலைப்படாதீங்க என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு தூரமாய் போய்விடுவார்கள். ஆனால் நான் சொன்ன விதமோ, என்னுடைய கஷ்டத்தை என் சகோதரி கேட்பார்கள், என் என்னுடைய கஷ்டத்தை என் சகோதரர் கேட்பார், என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் கேட்டு அவர் இடத்திலிருந்து எனக்கு ஏதாகிலும் ஒரு உதவி கிடைக்கும் என்று என்னுடைய அற்பமான ஒரு எண்ணம் என் மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கும். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான். நாம் கஷ்டத்தை பிறரிடத்தில் சொல்லும் பொழுது அவர்களிடத்திலிருந்து ஏதாகிலும் ஒரு உதவி நமக்கு கிடைக்கும் என்பதாக நாம் மற்றவர்களிடத்தில் நம்முடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் அவர்களோ கவலைப்படாதீங்க என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு தூர போய்விடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களால் உதவி செய்ய முடியாது. காரணம், அவர்கள் என்ன நம்ம கூட பிறந்தவர்களா நமக்கு உதவி செய்ய? அவர்கள் சாதாரணமான ஒரு மனிதர்கள் தானே. எனவே தான் நீங்கள் உங்கள் கஷ்டங்களை கண்ணீரோடு சொல்லும் பொழுது, வேதனை நிறைந்த வார்த்தைகளோடு கூட சொல்லும் பொழுது, அதை கேட்கும் நபர்கள் உங்கள் மீது பரிதாபம் கூட காட்டாதபடி, ஒரு பரிதாபம் கூட காட்டாதபடி எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு கவலைப்படாதீர்கள் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு தூர போய்விடுவார்கள். அருமையானவர்களே, ஒரு மனிதன் பசிக்கும் பொழுது உங்களிடத்தில் கேட்கிறார், அம்மா எனக்கு பசிக்கிறது, ஐயா எனக்கு பசிக்கிறது, எனக்கு சோறு வாங்கி கொடுங்கள், ஐயோ நான் பசியிலே துடிக்கிறேன், நான் சாக போகிறேன், ஐயா எனக்கு யாராவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க ஐயா, என் காதெல்லாம் அடைக்குது ஐயா, ஐயா என்னால் முடியல, நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது, எனக்கு ஏதாகிலும் ஒரு சோறு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது அவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவருக்கு போய் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா?
கர்த்தரை தேடுப்பா, அவர் உனக்கு ஆகாரத்தை தருவார். எலியாவை காகம் கொண்டு போஷித்தவர் உன்னையும் போஷிப்பார். அன்றைக்கு எலியா இப்படி தான் சாப்பாடு இல்லாமல் உட்கார்ந்துட்டு இருந்தார். அவருக்கு சாப்பாடு ஆண்டவர் கொடுத்தாரு. அதே போல் நீயும் ஆண்டவரை தேடினீன்னா அவர் உனக்கு கொடுப்பார். இன்றைக்கி சாப்பாடு நான் வாங்கி கொடுத்துருவேன், நாளைக்கு யார் உனக்கு வாங்கி கொடுப்பா? எனவே இன்னிலிருந்து நீ விசுவாசிக்க ஆரம்பி. இயேசுவை விசுவாசித்தால் உனக்கு சாப்பாடு கிடைக்கும், நீ இயேசுவை தேடு என்று சொல்லி அங்கே சென்று சித்தாந்தங்களை எல்லாம் பேசிக்கொண்டிருக்க முடியாது. ஒரு அடிப்படையான விஷயம் கூட தெரியாதபடி, உதவி செய்யும் எண்ணம் இல்லாதபடி அங்கு சத்தியத்தை பேசிக்கொண்டிருப்பது வீணான காரியம் அருமையானவர்களே. அதே போலத்தான் ஒரு பசிக்கும் ஒரு நபருக்கு அவளுக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்து விட்டு நல்லா சாப்பிட்ட பிறகு அவனிடத்துல சத்தியத்தை நம்மால் சொல்ல முடியும். இன்றைக்கு சாப்பாடு வாங்கிறதுக்கு தேவன் எனக்கு உதவி செய்தார், நான் ஆராதிக்கிற தேவன் தான் எனக்கு இந்த சாப்பாடு உனக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பலனையும் பணத்தையும் எனக்கு கொடுத்தார். இன்றைக்கு என்னை போஷித்து கொண்டிருக்கிறவர் நாளைக்கு உன்னையும் போஷிப்பார். அப்பா எனக்கு ஏசப்பா என் மூலியமாக உனக்கு சாப்பாடு கொடுத்தாரு, நீ ஏசப்பாவை தேடுப்பா, உன் வாழ்நாளெல்லாம் உனக்கு சாப்பாடு குறையே வராதுப்பா, நீ ஏசப்பாவை தேடுப்பான்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்த பிறகு அவனுக்கு சத்தியத்தை சொல்லும்போது அவனுடைய மண்டையில் ஏறுங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி நீங்களும் நானும் நாம் கஷ்டப்படுகிற நேரங்களிலே கஷ்டப்படுகிற நேரங்களிலே நம்முடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடத்தில் நாம் பகிர்ந்து கொள்ளும்போது நமக்கு கண்டிப்பாக நம்முடைய அண்ணன் நமக்கு உதவி செஞ்சிருவார், என் ஃப்ரெண்டு எனக்கு உதவி செஞ்சிருவார், கட்டாயமாக எனக்கு உதவி கிடைச்சிவிடும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கும் போது அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நம்முடைய நம்பிக்கைக்கான ஒரு பதில் என்ன தெரியுமா? தோல்வியாகத்தான் இருக்கும், தோல்வியாகத்தான் இருக்கும். நீங்களும் நானும் மனிதரிடத்தில் உதவிகளை எதிர்பார்க்கும் போது அதனுடைய எதிர்பார்ப்புக்கு பதில் தோல்வி, அந்த எதிர்பார்ப்புக்கு பதில் அவமானம், அந்த எதிர்பார்ப்புக்கு பதில் அசிங்கம். இதுதான் அருமையானவர்களே. எனவே தான் வேதம் சொல்லுகிறது நூற்றி இருபத்தோராம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்பதாக சொல்லுகிறது. மனிதர்களிடத்திலே உதவிகள் வரும் என்று நீங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்கள். என் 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 என்னுடைய சகோதரன், என் சகோதரி, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய தங்கச்சி எனக்கு உதவி செய்து விடுவார்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கூட நாம் காத்து கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் வீணாய் போய்விடும். எனக்கு ஒத்தாசை வரும் மனிதர்களிடத்தில் உதவிகள் வரும் என்று சொல்லி நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போமானால் நமக்கு ஒரு நன்மையும் கிடைக்காத அருமையானவர்களே.
என்னை படைத்த என் தேவன் எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி நாம் காத்திருந்து அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்வோமே. நீங்கள் கண்ணீரோடு சொன்ன வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காத மனிதர்கள், நீங்கள் வேதனையோடு சொன்ன அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காத மனிதர்கள் இருக்கிற இந்த நேரங்களிலே நீங்கள் கண்ணீரோடு சொல்லுகிற காரியங்களை, வேதனையோடு சொல்லுகிற வார்த்தைகளை நம்முடைய தேவனாய் கர்த்தர் காது கொடுத்து கேட்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய போராட்டங்களை தேவனுடைய சமூகத்தில் நீங்களும் நானும் ஏறெடுக்கும் பொழுது எப்படியாகிலும் தேவன் நமக்கு உதவி செய்வார். எப்படியாகிலும் தேவன் நமக்கு ஒத்தாசை அனுப்புவார். தேவனே எனக்கு ஒத்தாசை அனுப்புங்க ஆண்டவரே, எனக்கு ஒத்தாசை அனுப்புங்க ஆண்டவரே. நம்ம இப்போ கேட்க போகிறோம், ஜெபத்தில் கேட்க போகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சங்கீதம் நூற்றி இருபத்தோராம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்பதாக. ஆண்டவரே, என் வேதனையை கேட்கறதுக்கு கூட இந்த பூமியில் யாரும் இல்லைப்பா, என் பிரச்சனையை கேட்கறதுக்கு கூட இந்த பூமியில் யாரும் இல்லைப்பா. ஆண்டவரே, எனக்கு ஆதரவாக யாருமே இல்லை ஆண்டவரே. நானா ஆண்டவரே தவித்து கொண்டிருக்கிற இந்த பூமியில் ஆண்டவரே ஆதரவாக சப்போர்ட்டாக பேசுறதுக்கு கூட யாரும் இல்லை ஆண்டவரே. சப்போர்ட்டாக நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், உன் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாத என்ற ஒரு வார்த்தை, தைரியமான வார்த்தையை சொல்றதுக்கு கூட இந்த பூமியில் யாரும் இல்லை ஆண்டவரே. நான் தனித்த தனித்தவனாய் காணப்படுகிறேன், தனித்து விடப்பட்டவனாய் நான் காணப்படுகிறேன். அன்றைக்கு யாக்கோபு எப்படி தகப்பனே ஒரு வனாந்திரத்தில் தனித்தவனாய் காணப்பட்டானோ அதே போல நான் தனித்தவனாய் காணப்படுகிறேன் ஆண்டவரே. ஆனாலும் யாக்கோபுக்கு ஆண்டவரே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்களே. அந்த வனாந்திரமான இடத்திலே, யாருமில்லாத அந்த இடத்திலே தேவ தூதர்களை கொண்டு யாக்கோபை சூழ்ந்து கொண்ட எங்கள் தேவனே, நீர் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை உம்முடைய தேவதூதர்களை கொண்டு சூழ்ந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த மோசமான உலகத்தில், பாழான உலகத்தில், பாழாக்குகிற உலகத்தில் ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. இதோ எங்களுடைய ஒத்தாசையை ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய கண்கள் உம்மை நோக்கி பார்க்கிறது ராஜா. நீர்தான் எங்களுக்கு ஒத்தாசை பண்ண வேண்டும் ஐயா. நீர்தான் எங்களுக்கு உதவிக்கரத்தை நீட்ட வேண்டும் ஐயா. இந்த பிரச்சனைகளை எத்தனையோ இடங்களுக்கு கொண்டு போயிட்டோம், பதில் இல்லை ஆண்டவரே. இந்த பிரச்சனைகளை எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியோ எனக்கு விடுதலை கிடைக்கல ஆண்டவரே. எனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கல ஐயா. நீங்க நன்மை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, சொல்ல வேண்டிய உம்முடைய சமூகத்தில் என் பிரச்சனைகளை நான் சொல்லாதபடி மற்றவர்களிடத்தில் பிரச்சனைகளை சொல்லுகிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு நன்மையும் கிடைக்கவில்லை. என்னை மன்னியும் தகப்பனே. இதோ இன்றைக்கு இந்த பிரச்சனை உம்முடைய சமூகத்தில் சொல்லுகிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் எனக்கு ஒத்தாசை பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய நாமத்தில் ஒத்தாசை வருவதாக, உம்முடைய நாமத்தில் உதவிகள் கிடைப்பதாக, உம்முடைய நாமத்தில் ஒத்தாசை தேவன் நீர் அனுப்புவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் தேவையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளும் சந்திக்கப்படுவதாக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்களுடைய குறைவுகள் எல்லாம் தேவன் நிறைவாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் எபினேசர் ஆண்டவரே, உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் உதவி கரத்தை நீட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மிடத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் உதவிகள் வரட்டும் ஐயா. என்ன தேவைகளோடு கூட இருந்தாலும் ஒவ்வொரு தேவைகளையும் கர்த்தர் நீர் ஆச்சரியமாய் சந்திக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே இன்றைக்கு ஒரு உதவியை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே, தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இயேசுவே நீர் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இயேசுவே ஆசீர்வதியும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவே நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் ஒவ்வொருவரையும் கைவிடாதபடி நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே. அவங்களோட பிரச்சனைகளை மாற்றுங்க ஆண்டவரே. வேதனையோடு இருக்கிற பிரச்சனைகளை மாற்றுங்க ராஜா. என் தேவன் ஒத்தாசை பண்ண போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.